வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தங்கம் டாக்ஸ். இப்போ நம்ம கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் இருக்கோம். உள்ளே போய் நம்ம கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். அதில் முக்கியமாக பேர்ட்ஸ், அதாவது பறவைகளின் கூடாரம் இருக்குது. அங்கே போய் பார்ப்போம் நண்பர்களே. வாங்க, அந்த பறவைகளை பற்றி ஃபஸ்ட் நம்ம உள்ளே போய் பார்ப்போம். என்ட்ரன்ஸே வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது. நுழைவாயில் நம்ம வந்து ஆக்சுவலி டிக்கெட் வந்து பெர் ஹெட்டு பெரியவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட், சின்னவங்கன்னா சிறுவர்களுக்கு வந்து ஐம்பது ரூபா டிக்கெட். இப்போ என்ட்ரன்ஸு உள்ளே வந்து மிக சிறப்பான, அதாவது பார்த்திங்களாக்கும் கிட்டத்தட்ட சிக்ஸ் ஏக்கர்ஸ் பரப்பளவில் இதை கட்டியிருக்காங்க கட்டியிருக்காங்க குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு பாருங்கள், நல்லா அருமையான இடமா இருக்குது, மிக சிறப்பாக இருக்குது. அதாவது அதாவது சிட்டி ஆஃப் சென்டரில் வந்து சிட்டிக்கு நடுவே இவ்வளோ பிரம்மாண்டமான இருக்குது இடம் அப்படின்னு நினச்சாலே மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அவ்வளோ அழகான ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துட்டாங்க. கோபாலபுரம் கெத்திட்ரல் ரோடு ஜெமினிக்கு பக்கத்தில், அதுவும் நம்ம செம்மொழி பூங்காவுக்கு எதிர்ப்புறமாகவே இருக்குது. பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க ஒரு புதிய பூங்கா. இந்த ஹாலிடேஸில் உங்கள் பசங்களுக்கு ஒரு அருமையான இடம், மிஸ் பண்ணாதீங்க. வாங்க நண்பர்களே, நம்ம இந்த பறவைகளை போய் உள்ளே பார்ப்போம். இப்போ என் குடும்பத்துக்கு நாங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம். அவங்க ஃபஸ்ட்டு பார்க்க விரும்பினது அந்த பறவைகளை, பேர்ட்ஸு எப்படி இருக்குது, அது கூட என்ன பண்ணலாம், அது அது விரும்பினாங்க. ஸோ அங்கே உள்ளே போனோம். அது இதில் என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருக்குது. One fifty rupees entrance ticket நண்பர்களே. நூற்றி ஐம்பது ரூபா என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு. சிறுவர்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா. நீங்கள் ஃபீட் பண்ணணும், அதாவது அந்த பறவைகளுக்கு நீங்கள் ஏதாவது உணவு கொடுக்கணும்னா அதுக்கு ஐம்பது ரூபா தனியாக கட்டணும். உள்ளே நுழையும் போது நம்ம சானிடேஷன் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். பாருங்களேன், கையை க காலெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் போகணும். செப்பல் போட்டு உள்ளே போகக்கூடாது, ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிடும் அந்த பறவைகளுக்கு. அது வெளிநாட்டு பறவைகள். ஆகவே வந்து காலை வந்து அந்த கழுவிட்டு தான், அந்த சானிடேஷன் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். உள்ளே ஆரம்பமே மிக பிரமாண பறவைகள் ஒரே சவுண்டோடு அருமையாக பறவைகள் இங்கே வந்து அந்த குக்கு அந்த சத்தத்தோட பறவைகள் இங்கே இருந்தது. உள்ளே வந்து ஃபுல்லாக கோண்டை க்ளோஸ் பண்ணி இந்த க்ளோஸ்டு பறவைகள் சரணாலயம் மாதிரி இருந்துச்சு. எல்லாமே வெளிநாட்டு பறவைகள் அதிகமாக இருந்துச்சு இங்கே. உள்ளே போய் பார்க்கும்போதே கலர்ஃபுல்லான பறவைகள் கலர் கலராக இருந்துச்சு. கிளிகள் தான் நிறைய இருந்துச்சு, அருமையான கிளிகள், உள்ள வண்ணமயமான கலர்ஃபுல் பிளேஸ், அருமையான பிளேஸு. கிளிகள், வெளிநாட்டு கிளிகள் தான் அதிகமாக இங்கே காணப்பட்டது. வாங்க உள்ளே போய் உள்ளே போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம் நண்பர்களே.
பார்த்தீங்களா, கிளிகள் உணவு சாப்பிட்டுட்டே இருக்குது.
கிளிகள் நிறையா இருக்குது. அப்படியே அந்த மாதிரி கிளிகள்
அது வந்து நம்ம தொட்டு விளையாடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நல்ல நம்மக்கிட்ட வந்து நல்லா பழகுது எல்லா கிளிகளும். இது வந்து நம்ம ஊர் கிளியிலே பார்த்துருப்பீங்க, அருமையாக பச்சை கிளிகள், கலர்ஃபுல் கிளிகள் இங்கே இருக்குது.
நல்லா இருக்கு.
இது நம்ம ஊரில் பார்த்துருக்கீங்க நண்பர்களே.
பச்சை கிளிகள் அழகாக இருக்குங்க.
அருமையான இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ உள்ள நல்ல டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கிளிகள் வந்து நம்மக்கிட்ட நல்லா விளையாடுது. வாங்க போயிட்டு உள்ள இன்னும் பெரிய பெரிய கிளிகள் இருக்குது, அதனுடைய விளையாட்டை பார்க்கலாம். இது வந்து காண கிடைக்காத ஒரு, எங்குமே வெளியே பார்க்க முடியாது இந்த மாதிரி ஒரு கிளியை. அவ்வளோ அழகான கிளி, அதை பார்ப்பதற்கே மிக சிறப்பாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். அதிகம் நம்ம வெளியே பார்த்துடாத கிளிகள் தான் இங்கே வச்சுருக்காங்க, வெளிநாட்டு பறவைகள். இந்த பறவைகளுக்கு நம்ம ஃபீட் பண்ணோம்னா நம்ம இப்போ ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் அவங்ககிட்ட உள்ள ஆட்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட பே பண்ணிட்டு தான் அவங்க அந்த உணவு கொடுக்குறாங்க. அந்த உணவை வந்து நம்ம கையாலேயே ஃபீட் பண்ணலாம். அருமையான ஒரு ஃபீடிங் இது. இது ஒரு ஃபீட், மக்களை வந்து அவேர்னஸ் கொடுக்க, ஃபீட் பண்ணுங்கள் பறவைகளுக்கு அப்படின்ட்டு ஒரு அவேர்னஸ் கொடுங்க அப்படின்றதுக்காக. நம்ம அந்த கிளிகிட்ட சத்தம் போடும்போது அது ரிப்ளை கொடுக்குது. அந்த பேசுகின்ற கிளிகள் வந்து அப்படியே அருமையாக அதுக்கு ரிப்ளை கொடுக்குது. இது ஒரு வெளிநாட்டு
உடனே யாரு தெரியுமா?
பறவை, வெளிநாட்டு கிளி, மாக்காவா என்ன சொல்கிறாங்க இதுக்கு பேர். இது அப்படியே விளையாட்டு இருக்குது, நல்லா விளையாடுது. இது வந்து ஆட்களோட வந்து ரொம்ப நெருங்கி பழகுது. இந்த வகை கிளிகள் வந்து மனிதர்களோட நெருங்கி பழகக்கூடிய ஒரு கிளி என்று அவங்க சொன்னாங்க. சரி, எப்படி பழகுதுன்னு போய் நம்ம பக்கத்தில் போய் நின்று பார்த்தோம். நல்லா பழக ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள் இதனோட வேடிக்கைகளை. மனிதரோட நல்லா பழகுது இந்த அருமையான கிளி. நான் போய் பக்கத்தில் நின்னோடனே என்னுடைய நான் போட்டிருந்த அந்த கூலிங் கிளாஸை பிடுங்க ஆரம்பிச்சிருச்சு. என் முது என்னுடைய தோள்பட்டையில் வந்து அமர்ந்தது. ஒன்றும் பயமே இல்லை, பயப்பட வேண்டாம். நம்ம அது பாட்டு நான் அருமையாக வந்து தோள்பட்டையில் பறந்து வந்து நம்ம கையை காமிச்சப்போ கை மேலே ஏறிட்டு வந்து நம்ம தோள்பட்டையில் உட்காந்தது. அந்த கூலிங் கிளாஸ் அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்க சொன்னாங்க, சார் கூலிங் கிளாஸை கொடுக்காதீங்க, அது எடுத்துகிட்டு மேலே பறந்து போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது தோளில் உட்காந்து விளையாடுறதை என்னுடைய குடும்பம் மிக சிறப்பாக என்ஜாய் பண்ணாங்க. நண்பர்கள் நண்பர்களே பாருங்கள், கிளி வந்து உங்களுக்கு ப கையிலே வந்து உட்காருது, அழகாக வந்து கையில் உட்காரலாம்.
இல்லை, இப்போதான் ஒருத்தர் நூற்றம்பது ரூபா அதிகம்
அது வந்து எப்பவுமே கண்ணாடியை பார்க்குது. என்ன சொல்கிறீங்க?
ம் கண்ணாடியை பிடுங்க கூடாது.
கண்ணாடி தான் விருப்பமாக இருக்குது. இது பேர் என்ன?
மக்கா.
எங்கள் வீட்டில் பெரிய பெரிய பசங்க அவங்களே இது என்ஜாய்டு வெல். இந்த பறவைகளோடு மிகவும் அருமையாக விளையாடி கொண்டிருந்தார்கள்.
என்னுடைய மிஸ்ஸஸ் அவங்க இவங்க வந்து பறவையை அதிகமாக நேசிப்பவர். பறவையை வந்து ரொம்ப அதிகமாக நேசிப்பவர். அது கிளிகள்னா விடவே மாட்டார் எப்பயுமே. கிளிகள், பறவைகள், நாய்களோடு எப்பயும் இருப்பவர் இவர். அதனால் இவருக்கு ரொம்ப இந்த இடம் ரொம்ப வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம். நண்பர்கள், நீங்கள் குடும்பத்தோடு போங்க. நீங்கள் குடும்பத்தோடு போகும்போது இது மிகவும் உங்களுக்கு வந்து ஒரு மன அழுத்தத்தையிலிருந்து நீங்கள் வெளியே வரலாம். ரொம்ப உழைத்து உழைத்து மன அழுத்தத்துலையும் மன சோர்வுலையும் நீங்கள் இருந்தால் இந்த மாதிரி இடத்துக்கு வாங்க. அதாவது நம்ம சென்னையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு விழா பூங்கா, அதுவும் வந்து சென்னையோட சென்ட்ரல் பிளேஸில், என்ன சொல்கிறீங்க, கலைஞர் வீட்டுக்கு பின்னாடியே இருக்குது. என்ன சொல்கிறீங்க, ஒரு காலத்தில் இந்த கோபாலபுரம், என்ன சொல்கிறீங்க, செம்ம செம்மொழி பூங்காவுக்கு எதிர ஒரு கத்தீட்ரல் ரோடில், என்ன சொல்கிறீங்க, அருமையான இடத்துல இந்த இருக்குது.
ஆ பருவ பிக்குது.
பாருங்கள் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணுறதுன்னு. ஸோ இந்த பறவைகள் வந்து மனிதர்களை அவ்வளோ நேசிக்குது. ஸோ அவ அன்புக்காக ஏங்குது. ஸோ நீங்கள் ஒரு மனச்சோர்வு உள்ளவர்கள் இதை வந்து நீங்கள் அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உள்ளே இருந்தீங்களாக்கு மனச்சோர்வுலாம் நீங்கி வெளியே போகும்போது ஒரு லேசாக லைட்டான ஒரு ஹார்ட்டோட லைட் ஹார்ட்டடாக போவீங்க நீங்கள். அவ்வளோ அருமையான இடம் நண்பர்களே.
வெளியே போயிட்டு நம்ம வெளியே வரோம். இப்போ உள்ளே போயிட்டு வெளியே வரோம் நண்பர்களே.
இந்த ஹாலிடேஸில் இதை பார்ப்பதற்கு மிஸ் பண்ணாதீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.